அனைவருக்கும் வணக்கம். விலங்கினத்தை பார்த்தீங்கன்னா ஒரு சிறுத்தை, புலி, அதனுடைய குழந்தைகள், அதனுடைய அடுத்த சந்ததி வரும்போது ஒரு மூணு மாதம், ஆறு மாதம், ஒரு வருஷம், அவ்வளோ நாள் தான் வந்து விலங்கு பார்த்துக்கும். அதுக்கப்புறம் கழட்டி விட்டுரும், அது பாட்டுக்கு சொந்த காலில் நிற்கணும். இதை யானை அப்படின்னு எடுத்து பார்த்தீங்கன்னா மூணுலேருந்து அஞ்சு வருஷம்னு சொல்லி சொல்லுவாங்க. மனுஷனுக்கு மட்டும் இந்த டைமை நிர்ணயிக்கவே இல்லை. நாற்பது, ஐம்பது, அறுபது வருஷம் அப்பா அம்மாவுடைய சம்பாத்தியத்தில் வாழுற குடும்பங்கள் கூட இருக்குது. பல நேரம் அபியாசிகளை பார்க்கும்போது கூட எனக்கு அந்த சந்தேகம் வரும், நம்ம அப்படி தான் இருக்கோமோ அப்படின்னு. உண்மையான ஆன்மீக முன்னேற்றம் என்ன அப்படின்றத பற்றி தாஜி சொல்லும்போது ஒரு இடத்துல சொன்னார், பெரும் தன்மையிலிருந்து கொடுக்கும் தன்மைக்கு எப்போ நம்ம தன்னிச்சையாக மாறுகிறோமோ அப்பொழுதுதான் உங்களுடைய உண்மையான ஆன்மீக மாற்றம், ஆன்மீக முன்னேற்றம் அமைகிறது அப்படின்னு சொல்லி சொல்றார். வள்ளல் தன்மையோ கொடுக்கும் தன்மையோ மற்றவங்க சொல்லியோ மிரட்டியோ செஞ்சாகணும் டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணியோ வரக்கூடிய விஷயம் அல்ல. எப்படி வந்து ஒரு தாய்மை பண்புன்றது ஒரு அம்மாவுக்கு தான் தெரியும். ஒரு அப்பாவால் தாய்மானவர்னு சிவனை சொன்னால் கூட ஒரு அப்பாவால் அம்மாவாக ஆகவே முடியாது. அது ஒரு பண்பு, அவங்களுடைய ரத்தத்திலேயே ஒரு காலத்தில் வரும். பெண்ணாக இருக்கும்போது தெரியாது, தாயாக மாறும்போது ஆட்டோமேட்டிக்காக வரும். இதை போன்ற ஒரு அபியாசியினுடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு நேரத்தில் காலகட்டத்தில் அவங்களுக்கு ஒரு சுவிட்சு ஆன் ஆகணும். இதை நான் சொல்கிறதுனால உடனே உள்ளே போய் சுவிட்சு கண்டுபிடிச்சி போட முடியாது, தானாக வரணும். எப்போ வரும் அது உங்களுக்கு தான் தெரியும். பாபுஜி மகாராஜ் அடிக்கடி சொல்கிற ஒரு விஷயம், சகஜ மார்க்கத்தில் ஹார்ட்ஃபுல்னஸ் நம்மளுடைய பயிற்சியில் பாவம், நல்லது, இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் இடமே கிடையாது. ஆனால் அப்படி ஒன்று இருக்குன்னு சொன்னால் ingratitude is the only sin in Sahaj மார்க்னு பாபுஜி மகாராஜ் சொல்கிறார். நன்றி மறத்தல் அப்படின்ற ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் பாவமாக கருதப்படுகிறதுன்னு பாபுஜி மகாராஜ் சொல்கிறார். நன்றி மறத்தல்னா என்ன?
இது ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு மாதிரி புரியும், ஒவ்வொரு மாதிரி அப்ளை ஆகும். நம்ம ஒருத்தர்கிட்ட கடன் வாங்குகிறோம். கடன் பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன் சொல்லி சொல்லுவாங்க. அந்த கடன் வாங்கும்போது அவர் மேலே நம்மளுக்கு ஒரு மரியாதையோ ஈடுபாடோ இல்லை கொடுத்தாகணுமே அப்படின்ற ஒரு விஷயம் வரும். ஆன்மீகத்தை பொறுத்தவரையும் அது வர்றது ரொம்ப ரொம்ப ஒரு கஷ்டமான விஷயம். ஏன்னா நம்மளது வந்து ஒரு கண்ணுக்கு புலப்படக்கூடிய ஒரு விஷயம் அல்ல. கையில் நான் பணத்தை கொடுத்தா இவ்வளோ கொடுத்தேன்றது கணக்கு எழுதி சொல்ல முடியும். ஐயோ உனக்கு நான் இவ்வளோ கொடுத்தேன். சுலோச்சனா மாமி, சாரிஜி மகாராஜர் ஒய்ஃபு அடிக்கடி சொல்லுவாங்க, உங்களுக்கு ஆன்மீகத்துக்கு எல்லாருக்கும் மரியாதை வேணும்னா நீ கொடுக்குற ஒவ்வொரு சிட்டிங்க்கும் பத்தாயிரம் ரூபா வாங்குங்க அப்படின்னு சிரிச்சுனே சொல்லுவாங்க. அப்போது சாரிஜி மகாராஜ் சொல்லுவார், நான் ஒரு சிட்டிங்கு பணம் வாங்கினேன்னா கோடிக்கணக்கில் வாங்கலாம். ஏன்னா ஒவ்வொரு சிட்டிங்லேயும் ஒரு மாஸ்டர் அவ்வளோ விஷயங்களை கொடுக்குறாரு. மார்ச் டு ஃப்ரீடம் அப்படின்ற ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் யூரோப்பில் ட்ராவல் பண்ணும்போது ஸ்பெசிஃபிக்காக ஃப்ரான்ஸில் தாஜி பேசின டாக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த டாக்ஸை பேஸ் பண்ணி தான் அந்த ஸ்பிரிச்சுவல் அனாட்டமின்ற புக்கு வந்திருக்கு. தமிழும் நெக்ஸ்ட் வரப்போகுது. அதில் அவர் ஒரு உண்மையான ஆன்மீக தேடலில் ஈடுபடுவனுடைய பாதையானது எப்படி இருக்குது, அந்த பாதையில் அவனுக்கு போகிறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும் அப்படின்றத பற்றி சொல்லியிருக்கார். நம்மளுடைய புள்ளி கணக்குகள் அப்படின்னு எடுத்து பார்த்தீங்கன்னா முதல் புள்ளியில் முதல்ல அதில் யாத்திரை ஆரம்பித்து அந்த யாத்திரை கம்ப்ளீட் ஆகி செகண்ட் புள்ளிக்கு மூவ் ஆகி அதுலேருந்து தேர்டு மூவ் ஆகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பாயிண்ட் ஃபஸ்ட்டு இது நாற்பத்தஞ்சு வருஷம், அடுத்தது அதனுடைய இன்ட்டு அஞ்சு இரநூத்தி இருபத்தஞ்சு, அதுக்கு அடுத்தது அதை அஞ்சால பெருக்கணும். இது அனைத்தும் அப்படியே நடக்காது. ஒரு நீங்கள் மனிதனாக ஒரு பிறவி எடுத்து பிறந்த காலத்திலிருந்து இருபத்தி நாலு மணி நேரம் தினசரி தியானம் பண்ணால் முதல் புள்ளியில் நீங்கள் முழுதாக அதுக்கு ஆளுமை அடைவதற்கு நாற்பத்தஞ்சு வருஷம் ஆகும். அதான் நீங்கள் பிறந்த அண்ணிலே படுத்துனே இருக்கணும், தியானத்திலே இருக்கணும், நடக்காது. அடுத்த புள்ளிக்கு போகணும். இங்கே தான் வந்து நம்மளுடைய பயிற்சி முறையினுடைய ஒரு பெரிய தாக்கம். நிறைய பேருக்கு அது நான் மீண்டும் மீண்டும் பேசினாலும் எவ்வளோ தடவைனா பேசக்கூடிய ஒரு விஷயம். நல்ல விஷயங்களை எவ்வளோ தடவைனா பேசலாம்னு சொல்லி பாபுஜி மகாராஜ் சொல்கிறார். வெறும் ஒரு அரை மணி நேர பயிற்சி, முக்கால் மணி நேர பயிற்சி, கார்த்தால தியானம், சாயங்காலம் சுத்திகரிப்பு, இரவு பிரார்த்தனை, கார்த்தால எழுந்துக்கும் போது பிரார்த்தனை. இதை நீங்கள் சரியாக செஞ்சுட்டு வந்தாலே ஒரு மணி நேரம் இன்வெஸ்ட்மெண்ட் பாக்கி இருபத்தி மூணு நேரம் உங்களோடது. அந்த ஒரு மணி நேர இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஒரு அபியாசி சரியாக அவருடைய பயிற்சியை நன்றி தன்மையுடன், கிராட்டிடியூடோட, ஜாய்ஃபுல்லாக செஞ்சார், மனதில் முழு மகிழ்ச்சியுடன் செஞ்சார். பல பேருக்கு இன்றைக்கி இந்த ஏழரை மணி சச்சங்கு உங்களை சொல்ல நார்மலாக இது மாதிரி ஒரு வார நாட்கள் வச்சு ஐயோ வந்துட்டாரு வேறு வழி இல்லை போகணும், தெய்வ குத்தாயிடும். கிராமத்தில் இதெல்லாம் உண்டு, எதுக்கு ரிஸ்க்கு, போய் உக்காந்துட்டு வந்துடுவோம். இப்போ ஜோன் கோச்சு பாரு, ஆர்எஃப் வந்திருக்காரு, போய் ஒரு அட்டண்டன்ஸை போட்டு வந்துட்டோம்னா, இதே ஜாய்ஃபுல்லாக ஒரு மகிழ்ச்சியுடன் தாஜி ரெண்டாயிரத்தி பதினாறில் மணப்பாக்கத்தில் பேசும்போது ஒவ்வொரு சிட்டிங்கும் உன்னுடைய காதலியை நீ முதல் முறை பார்க்க போகிற மாதிரி எப்படி இருக்கோ அந்த மாதிரி ஃபீலிங்கில் போகணும். இது வரைக்கும் நீங்கள் ரொம்ப நாளாக ஒருத்தர் மேலே பிரியத்தோடு இருக்கீங்க, அது காதலியோ காதலனோ, அன்றைக்கி வந்து உங்களை அவங்க பார்த்து பேசுறதுக்கு ஒத்துக்கிறாங்க. அது மத்தியானம் ரெண்டு மணிக்கு மீட்டினா காத்தால ஆறு மணிலே ரெடி ஆகிறோம். சின்ன வயசில் காதல் வசப்பட்டவங்க எல்லாருக்குமே இது தெரியும். அந்த மனசுக்குள்ளே அந்த ஒரு ஐயோ பார்க்க போகிறோம் பார்க்க போகிறோம் பார்க்க போகிறோம், அந்த முதல் முறை உங்கள் மனசுக்கு பிடிச்ச ஒருத்தரை பார்க்கும்போது இருக்கக்கூடிய அந்த ஈர்ப்பு ஒவ்வொரு சிட்டிங்லையும் இருக்கணும் அப்படின்றார். அப்படி இல்லைனாலே வந்து தலைகீழாக வச்சு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றுற மாதிரி தண்ணி விழும், பாத்திரத்து மேலே விழும், பாத்திரத்தில் ஒன்றும் இறங்காது. இந்த மனப்பாங்கு ஆட்டிடியூடோட நம்மளுடைய ப்ராக்டிஸை ஒரு மணி நேரம் செஞ்சால் எட்டு வருடங்களில் உங்களுடைய குறிக்கோளை நீங்கள் அடைய முடியும். இது தாஜி டாக்கில் சொல்கிறார், இருக்கு யூடியூப்ல இருக்கு, நம்ம புத்தகங்களில் வந்துருக்கு. எட்டு வருடம் மேக்சிமம். அதுவும் இன்னும் நல்லா பயிற்சி பண்ணால் அதுக்கு முன்னாடி கூட வர முடியும். இதுவே நீங்கள் ஒரு குருநாதர் இல்லாமல், பிராணாகுதி இல்லாமல், சுத்திகரிப்பு இல்லாமல், பிரார்த்தனை இல்லாமல் ஒரு பயிற்சி நீங்கள் செய்யணும்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒன்றரைலேருந்து ரெண்டு கோடி வருஷம் ஒரு ஆன்மாக்கு ஆகும் குறிக்கோள் அடைவதற்கு. இந்த எட்டு வருஷத்தில் ஒரு மணி நேரம் எடுத்து போட்டிங்கன்னா முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் இன்ட்டு எட்டு போட்டிங்கன்னா நீங்கள் மூவாயிரம் ஹவர்ஸ், மூவாயிரம் நேரம் அவ்வளோதான் நீங்கள் செலவழிக்கணும் ஒரு ஆன்மாவுடைய குறிக்கோளை அடைவதற்கு. அதாவது எந்த அளவுக்கு நமக்கு அது ஈஸியாக கொடுத்துட்டாங்கன்னு பாருங்க. இதை நம்ம வச்சுட்டு முதல்ல நம்ம இதை யூஸ் பண்ணுறோமா, இரண்டாவது இந்த யூஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய குருநாதருக்கு என்ன நம்ம திருப்பி கொடுக்க போகிறோம், கொடுக்க முடியுமா முதல்ல?
நான் நிறைய பேர் சொல்கிற ஸ்டாண்டர்ட் சார்ஜார், மாஸ்டர் எவ்வளோ பெரிய ஆளுங்க, அவருக்கு போய் நான் என்ன பண்ண போகிறேன்? நீங்கள் ஒன்றுமே பண்ண வேணாம். முதல்ல உங்கள் பயிற்சியை நம்ம ஒழுங்காக பண்ணுவோம். நம்மளுடைய பயிற்சியினுடைய தன்மை நல்லா வரும்போது பாபுஜி மகாராஜ் சொல்கிறாரு, நீங்கள் போகும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய அதிர்வலைகள் நீங்கள் போகக்கூடிய இடங்களில் ஒரு மாறுதலை உருவாக்கும். இது பாபுஜி மகாராஜ் பல முறை சொல்லியிருக்கார். நீங்கள் நடக்கக்கூடிய பாதை, போகக்கூடிய இடத்துல அதிர்வலைகள், எப்படி ஒரு யானை போனால் அந்த ரோடு அதிருதோ, எப்படி ரோட்டில் அந்த ஆட்டோ சத்தம் போகும்போது நம்மளுக்கு சத்தம் கேட்குதோ, இதே மாதிரி ஒரு ஆன்மீகத்தில் முன்னேறிய ஒரு ஆன்மீக தேடலனுடைய பயணமானது எங்கே போனாலும் அவருக்கே தெரியாமல் கையில் நீங்கள் ஒரு விளக்கு எடுத்துகிட்டு போனீங்கன்னா அந்த இடத்துல ஆட்டோமேட்டிக்காக ஒளி வரும். அது விளக்கு தெரிஞ்சு ஒளியை பரப்புவதில்லை, தானாக பரப்பும். இதை போன்று நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக அந்த லெவலுக்கு வருவீங்க. அது ஒரு சைடு. ஆனால் இன்னொரு சைடு, ஒரு அபியாசிக்குன்னு ஒரு மினிமமாக ஒரு பணி இருக்குது. விவேகானந்தனுடைய ரொம்ப famous statement, give me hundred young men of passion, I will make India spiritual ஹார்ட்லேண்டுன்னு சொல்லி சொல்கிறார். நூறு பேரார்வம் உள்ள இளைஞர்களை என்கிட்ட கொடு, இந்தியா ஒரு ஆன்மீக பூமியாக நான் மாற்றி காட்டுறேன். அவர் கேட்டது நூறு பேர். அன்றைக்கி இருந்த பாப்புலேஷன் அஞ்சு கோடியிலேருந்து பத்து கோடி அவர் வாழ்ந்த காலத்தில், நைன்டீன்த் சென்ச்சுரியில் இருந்தார் அவர். இப்போ நம்ம இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நூற்றி நாற்பது கோடி தாண்டியாச்சு. இப்போ ரீசெண்டாக தாஜி பேசும்போது கூட இதே நான் என்னுடைய டாக்கில் ஆறாம் தேதி கானால பேசும்போது சொல்லியிருக்கேன், உலகத்தில் இருக்கும் ஒவ்வொரு மனிதனும் ஒரு ஆன்மீக மனிதனாக, ஆன்மீக எண்ணம் கொண்ட மனிதனாக மாறணும். Every human to become spiritual அப்படின்ற ஒரு குறிக்கோளை நமக்கு கொடுத்துருக்காரு. நம்மளால் என்ன பண்ண முடியும்? உங்களுடைய கற்பனைக்கும் உங்களுடைய செயலுக்கும் மட்டுமே சம்மந்தப்பட்ட விஷயம். சில பேரால் ஒரு லட்சம் பேரை போய் பார்க்க முடியும், சில பேரால் ஒரு ஆளாக பார்க்க முடியும், சில பேர் ஒன்றுமே பண்ணாமல் இருக்கலாம். இது உங்களுடைய கற்பனை திறனும் செயல்திறனும் சார்ந்த விஷயம். நான் வெறும் ஒரு ரிட்டையர்டு ஆள், நான் ஒரு பெண்மணி வீட்டில் இருக்கோம், என்னால் என்ன பண்ண முடியும்? இந்த காலத்தில் இந்த கையில் இருக்கிற இந்த ஒரு பொட்டியை வச்சுட்டு என்ன வேணால் பண்ணுவோம். ஏன்னா இன்னைக்கு முக்கியமாக இந்த காலகட்டத்தில் உலகத்தில் இந்த ஆன்மீக தேவைன்றது மூச்சு காற்று போல, குடிக்கும் தண்ணீர் போல ஒரு ஐம்புலன்களை தாண்டி ஆறாவது முக்கியமான விஷயமாக மாறிடுது. எப்படி ஸ்பரிசம், உணர்தல், மூச்சு விடுது, பார்க்கறது, கேட்கறது, சுவைக்கிறதெல்லாம் இன்றைக்கி ஒரு மனுஷனுக்கு தேவையோ, அதை போன்ற ஒரு ஆறாவது முக்கியமான விஷயமாக ஆன்மீகம் ஆயிடுச்சு. என்னால் இன்னைக்கு இருக்கக்கூடிய முக்கியமாக இன்னும் உலகம் இன்னும் இதோட மோசமாகும் விஸ்பர்ஸில் பாபுஜி மகாராஜ் சொல்கிறார். மோசமாக ஆவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா மனிதனுடைய தேடல்கள் எல்லாமே வந்து என்னுடைய முன்னேற்றத்திற்காக உலகத்தில் எதை வேணால் நான் செய்யலான்ற லெவலுக்கு மனுஷன் இன்றைக்கி ஆயிட்டான். நம்ம கண்கூடாக பார்க்குறோம். கூட போன வாரம் எங்கேயோ பக்கத்தில் ஒரு கடைக்கு டூ வீலரில் போக வேண்டியதாக இருந்தது. போய் பார்க்குற வெறும் டூ வீலர் கீழே இருக்குது. பார்த்தா எவனோ ஒருத்தன் அர்ஜென்ட்டு நடுவில் விட்டு கீழே தள்ளிட்டு போயிருக்கான். கடைக்காரர் சொல்கிறார், இருந்தாலும் இஷ்டு போனாருங்க, ஆனால் அவருக்கு அதை எடுத்து வைக்கிறது கூட டைம் இல்லை. அவருக்கு அந்த நேரத்தில் வரணும், அவர் கடைக்கு போகணும், அவர் வேலையை முடிக்கணும் போகணும். என் ஸ்கூட்டர் விழுந்ததுனாலையோ அதுக்காக நான் சொல்ல வரல. நம்மளுடைய மனதானது ரொம்ப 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 குறுகி போய் நான் எனது என்னுடையது ஐ மீ மைசெல்ஃப் நிலைமைக்கு நம்ம வந்துட்டோம். உலகம் வந்துட்டு இருக்கு. ஆனால் அந்த மாதிரி நேரம் காலகட்டத்தில் தான் வந்து நேச்சர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயங்களை இறக்குது. ஒவ்வொரு முறை ஒரு மெஸ்ஸையான்னு சொல்லி சொல்லுவாங்க. மெஸ்ஸையானா மெசஞ்சர், இல்லைன்னா கடவுளினுடைய விஷயத்தை உலகத்திற்கு கொண்டு வருவார்கள். அது ஒரு புத்தராக இருக்கட்டும், ஜீசஸ் கிரைஸ்டாக இருக்கட்டும், முகமதாக இருக்கட்டும், ப்ராஃபட் முகமதா, யார் வந்தாலும் அந்த காலகட்டத்தில் ஒரு தேவை இருக்கிறதுனால அவங்க வராங்க. ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க, கடவுளை நோக்கி பார்வையை திருப்பணும். ஏன்னா உலகத்திற்கு அந்த தேவை அன்று இருக்கிறதுன்றது அவங்களுக்கு தெரிஞ்சு இயற்கையால் அனுப்பப்பட்டவர். அதனால அவங்க பேர் தேவதூதர்கள்னு சொல்லுவாங்க, மெஸ்ஸையான்னு சொல்லி. அதை போன்ற ஒரு காலகட்டம் இன்னைக்கு ரொம்ப தீவிரமாக இருக்கு. எவ்வளோ நாளைக்கு நானே வந்து இந்த விஷயத்தை எனக்கு மட்டுமே வச்சுட்டு அப்படியே பொத்திட்டு போகிறது, எடுக்க எடுக்க குறையாத விஷயம் இல்லைங்க. ஐம்பது பேர் அபியாசி இருக்கும், நூறு பேர் வந்துட்டா டிரான்ஸ்மிஷன் பாதி ஆகிடும், அதனால தான் யாருக்கும் சொல்ல அப்படின்னு சொல்ல முடியாது. நீங்கள் நூறு பேர் நடந்தாலும் ஐநூறு பேர் நடந்தாலும் சூரியனுடைய சூடோ தன்மையோ குறைய போகிறது இல்லை. அது பாட்டு அது வேலையை செய்ய போகுது. நம்மளுடைய மாஸ்டர்னுடைய மாஸ்டர்கள் ஏற்கனவே இருந்தவங்க, வரப்போகிறவங்க, இவர்களால் நமக்கு கொடுக்கக்கூடிய எந்த விஷயத்திலையும் அதிகமாக அபியாசிகள் சேரும்போது குறைய போகிறது. இன்ஃபேக்ட் இன்னும் நிறையா தான் வரும். The power of மல்டிடியூடுன்னு சொல்லி ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. பல பேர் சேரும் பொழுது அதனுடைய தன்மை உலகத்தில் ஆட்டோமேட்டிக்காக வரும். வைப்ரேட்டரி லெவல் மாறும். ஒரு அபியாசிக்கு முக்கியமான கடமை வைப்ரேட்டரி லெவல், அந்த அதிர்வு தன்மை, பாசிட்டிவாக இருக்கக்கூடிய அந்த அதிர்வு தன்மையை கொண்டு வரக்கூடிய முக்கியமான ஒரு கடமை நமக்கு இருக்குது. இந்தியாவில் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா, ஒரு காலத்தில் பாபுஜி மகாராஜ் எழுதுறார், அவருக்கு ஒரு தடவை உடம்பு சரியில்லை, ஒளி உலகத்தில் போயிட்டு தன்வந்திரிகிட்ட எனக்கு உடம்பு சரியில்லைன்னு கேட்குறாரு. தன்வந்திரி ஒரு ப்ரிஸ்கிரிப்ஷன் எழுதி கொடுக்குறாரு, அவருடைய டைரியில் இருக்குது. அந்த ப்ரிஸ்கிரிப்ஷன் குழந்தை இங்கே இருக்கிற ஒரு ஆயுர்வேதிக் யார்ட்டையோ கொடுக்குறாரு. இது மாதிரி எனக்கு மருந்தே தெரியாதுங்க. எதனாலன்னு அப்படின்னு போய் பார்த்தா, நம்மளுடைய தொன்று தொட்டு நம்மளுடைய முக்கியமாக இந்திய கலாச்சாரம் பார்த்தீங்கன்னா, எனக்கு பத்து தெரிஞ்சால் அடுத்து எனக்கு இருக்கிறவன நான் எட்டு தான் சொல்லி தருவேன். ஏன்னா அவன் என்னை தாண்டி போயிட்டான்னா அதுக்கு அடுத்து வரவன நான் அஞ்சு தான் சொல்லித்தருவேன், அதுக்கு அடுத்தது நாலு, கடைசியில் பார்த்தீங்கன்னா இது உண்டாயிடும். இதே மாதிரி தான் நீங்கள் ஆயுர்வேதத்தில் ஒரு காலத்தில் தன்வந்திரி கண்டுபிடிச்ச காலத்தில் இல்லாத மருந்தே கிடையாது. ஆனால் அடுத்தது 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 கை மாற்றும் போது குறைச்சிட்டே வரும். எனக்கு அடுத்த ஜென்ரேஷனு கம்மியாக கொடுக்கணுன்ற ஒரு எண்ணம், ஏன்னா அவன் தாண்டிடக்கூடாது. இதே மாதிரி ஒரு நிலை வந்ததுனால தான் இதே ஆன்மீகம் தசரத மகாராஜா காலத்துக்கு எழுபத்தி ரெண்டு ஜென்ரேஷனுக்கு முன்னாடி நின்றுட்டதா சொல்லுவாங்க. ஏதோ ஒரு காரணத்தினால் இயற்கையானது இதுக்கு மேலே இது தேவையில்லை அப்படின்னு இயற்கை திரும்பி எடுத்துச்சு. ஒரு முறை பாபுஜி மகாராஜா சாரிஜி மகாராஜ் கேட்குறாராம், ஒருவேளை நான் புது அபியாசியில் சேர்க்க முடியல, என் காலகட்டத்தோட ஒருவேளை எல்லா அபியாசியிலும் நின்று போயிடுச்சுன்னா நான் என்ன பண்ணுறது, எனக்கு வருத்தமாக இருக்கும் அப்படின்னாரு. நீ அதை பற்றி நீ கவலைப்படாது, நீ உன் வேலையை செய், இயற்கை பார்த்துக்கும். ஒருவேளை யாருமே இதை எடுத்துக்கலன்னா இயற்கையை திரும்பி இதை எடுத்துன்றோம். எதை மனிதன் உபயோகப்படுத்தவில்லையோ இயற்கை அதை திரும்பி எடுத்துன்றோம். லாலாஜி மகாராஜ் திரும்பி வந்து இந்த மாடிஃபைடு ராஜயோகான்ற விஷயத்தை பிராணாகுதியின் மூலமாக நமக்கு கொடுத்தது காரணம், இன்னைக்கு மனிதர்கள் இதற்கு தேவை இருக்கு, தயாராக இருக்காங்கன்னு இயற்கைக்கு தோணிருக்கு. அதனால அது திரும்பி கொடுத்தாங்க. கொஞ்ச நாள் வெயிட் பண்ணணும் இல்லையா திரும்பி. ஏன்னா கே நேரம் காலம்லாம் மனிதன் சார்ந்த விஷயம், இயற்கைக்கு நேரம் காலம்ன்ற விஷயமே கிடையாது, அந்த டைமென்ஷனுக்கு தாண்டிய விஷயம். ஆனால் என்னுடைய காலகட்டத்தில் என்னால் ஒரு நல்ல விஷயம் எனக்கு கிடைக்கும் பொழுது அடுத்த ஜென்ரேஷனுக்கு இது போய் சேரணுமா போய் சேரக்கூடாது. இப்போ சந்ததிகள் எடுத்து ஒரு ஃபேமிலி ஃபோட்டோன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் தாத்தா காலத்தில் உங்கள் குடும்பத்தில் பத்து பேர் இருந்தாங்கன்னா இன்றைக்கி நாற்பது பேர் இருப்பாங்க. ஏன் அது குறையல? ஏன்னா சந்ததி வளரணும் நம்ம ஊரில் சொல்லிக் கொடுத்து. ஆனால் சந்ததி வளரணுன்றது நம்ம தப்பாக புரிஞ்சுக்கிறோம். குழந்தையை பெற்று தள்ளுறது அது தப்பு இல்லை. ஆனால் சந்ததி உண்மையாக வளருதல் என்னன்னா, எனக்கு எந்தெந்தெல்லாம் பொருட்செல்வமும் அருட்செல்வமும் இருக்கோ அது அடுத்த சந்ததிக்கு வரும்போது இப்போ இருக்கிறத விட நிறைய போய் சேரும். பொருளாக இருந்தாலும் அருளாக இருந்தாலும். நான் பன்னெண்டு வருஷத்தில் ஒரு குறிக்கோள் அடையிறேன்னா என்னுடைய குழந்தைகள் அஞ்சு வருஷத்தில் மூணு வருஷத்தில் ரெண்டு வருஷத்தில் அடையணும். இந்த எண்ணம் இருக்கக்கூடியவன் தான் உண்மையான அபியாசி. இதை தான் வந்து தாஜி அந்த டாக்கில் சொல்றார். எப்பொழுது நீ பெரும் தன்மையிலிருந்து கொடுக்கும் தன்மைக்கு ஆட்டோமேட்டிக்காக மாறுறியோ. கொடுக்கணும்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா எப்படி கொடுக்கணும்னு நான் உங்களுக்கு சொல்லித்தரவே வேண்டாம். கர்ணனுக்கும் மற்றவங்களுக்கும் இருக்கிற வித்தியாசமே அதுதான். கர்ணனுக்கு எப்படி கொடுக்கணும்னு யாரும் சொல்லித்தர வேணாம். மூணு மலையை கொடுத்தாரு, ரெண்டு செகண்ட் எல்லாருக்கும் கொடுத்து, இந்தா உனக்கு ஒரு மலை, முந்நூறு மலை, முந்நூறு மலை எடுத்துகிட்டு போகணும். துரியோதனன் கையில் நூறு காயினை கொடுத்தாரு, ஒரு மாதம் உட்காந்து ஒத்தத்தரா ஒத்தத்தன்னு கொடுத்துருந்தாங்க. ஏன்னா அவனுக்கு கொடுக்க தெரியாது, கொடுக்குற மனசு இல்லை அவனுக்கு. அந்த சாவியை பூட்டி வச்சுட்டாங்க. இது நமக்கு புரியும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக எவ்வளோ நாளைக்கு வத்தலகுண்டுக்கு நான் வரும்போது எப்போ வந்தாலும் இதே இருபது பேர், இதே சென்ட்ரு, இதே ஹாலு, இந்த இருபது சென்டர்லேயும் பாதி பேர் காலி. எவ்வளோ நாளைக்கு அதே மாதிரி ஓட்டிகிட்டு இருக்க முடியும்? இதற்காக தான் நம்மளுடைய காலகட்டத்தில் நம்ம தூண்களாக இறங்கி இதை இன்னும் பெரிய லெவலில் நம்ம செய்ய ஆரம்பிக்கணும். நம்மளால் நம்மளுடைய குருநாதருக்கு திருப்பி கொடுக்கக்கூடிய ஒரே நன்றி கடன் அவருடைய மெசேஜை நிறைய பேருக்கு நம்ம கொண்டு போகுது. ஒரு அபியாசியாக உங்களால் பல விஷயங்கள் செய்ய. நிறைய அபியாசிகள் என்ன நினைக்கிறேன், நான் ப்ரிசெப்டர் இல்லை, நான் ஃபங்க்ஷனரி இல்லை, என்னால் என்ன பண்ண முடியும்? இதே வத்தலகுண்டில் ஏழு மாதம் வரும்போது இதே கான்செப்டை பற்றி நான் சொல்லும்போது சில விஷயங்கள் சொன்னேன். நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிட்டிங்களான்னு தெரியாது. அன்றைக்கி இருந்ததெல்லாம் பாதி மூஞ்சி இன்றைக்கி இல்லை, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது மூஞ்சி. இருந்தாலும் அன்றைக்கி சொன்ன சில விஷயங்கள் உங்களுக்கு திரும்பி ஞாபகம். அந்த டாக் இருந்தால் திரும்பி போய் கேளுங்க. அன்றைக்கி நான் சொன்ன விஷயங்கள், ஒரு நாளைக்கு நீங்கள் ஒரு பதினஞ்சுலேருந்து முப்பது நிமிஷம் ஒதுக்கணும். உங்கள் ஊரில் இப்போ ஒரு ஐம்பது அபியாசி நூறு அபியாசி இருக்குன்னா மொத்த ஊரை எவ்வளோ தெரு இருக்கோ ஆளுக்கு அஞ்சு அஞ்சு தெரு எழுதி வச்சுங்க. பத்திரம் கேட்காதீங்க, வேலை செய்யுது. ஐயோ அஞ்சு தெரு சொன்னாருங்க, பத்திரம் கொடுக்காம போயிட்டாருங்க. அந்த ஒவ்வொரு நாளைக்கு ஒரு தெருவில் காத்தால போய் உட்காந்து பத்து நிமிஷம் தியானம் பண்ணிட்டு வாங்க. அந்த தெருவில் போய் உட்காந்து பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க. நமக்கு நாலு சஜஷன்ஸ் மூணு இன்டென்ஷன்ஸ்ன்னு சொல்லி கொடுத்துருக்காரு. தமிழில் இருக்குது. உங்கள்கிட்ட இல்லைன்னா சென்ட்ரல் கோஆர்டினேட்டரையோ உங்களுடைய ஜோனல் கோஆர்டினேட்டரையோ கேளுங்க, தமிழகத்தில் கொடுப்பாங்க. அந்த இன்டென்ஷன்ஸையும் சஜஷன்ஸையும் அங்கே போகும் பொழுது நம்மளுடைய மனதார அந்த இடத்துல அதை பரவ விடணும். அதிர்வலைகளாக சத்தம் போட்டு மைக் பிடிச்செலாம் கத்த வேணாம். நம்ம சிஸ்டம் எதுவுமே எக்ஸ்டர்னல் சவுண்டு பேஸ்டு கிடையாது, இன்டர்னல் ஹார்ட் பேஸ்டு. அந்த இடத்துல உட்காந்து இந்த இடத்துல இருப்பவர்கள் அனைவரும் கடவுளை நோக்கி என்னுடைய சிஸ்டம் நோக்கி வராங்க. ஒரு பிரார்த்தனையோட பத்து நிமிஷம் உட்காந்து. உங்கள் ஊரில் பஸ் இருக்கா, பஸ்ஸை பிடிச்சி நாலு இடத்துக்கு போங்க, அங்கங்கே உட்காந்து பண்ணுங்க. போகிற இடத்துல யாராவது இருந்தாங்கன்னா உங்கள் வீட்டு வாசல் நான் உட்காந்து கொஞ்சம் பத்து நிமிஷம் பிரார்த்தனை பண்ணிட்டு போகலாமான்னு வேற ஒன்றும் சொல்ல வேணாம். நீங்கள் நல்லா இருக்கணும் பிரார்த்தனை பண்ணால் இந்த ஏரியாவுக்கு வந்தால் உட்காரலாமான்னு கேளுங்க. யாராவது வேணான்னு சொல்லுவாங்களா? நமக்கு பல நேரங்களில் கூச்ச சுபாவம் ஜாஸ்தி, தைரியம் கிடையாது. யார் எங்கேயா தெருவில் போய் உட்காந்து பேசிட்டா என்ன சொல்லிடுவானோ, என்ன செஞ்சிருவானோ. இங்கே இருக்கிற இந்த நாற்பது பேர் இதை செஞ்சீங்கன்னா ஒரு மாசத்துல நான் சொல்கிறேன், வத்தலகுண்டில் இன்னொரு இரநூறு முந்நூறு அபியாசி சேருவாங்க. சாதாரணமாக நீங்கள் மைக்கு பிடிச்சி பேச வேணாம், யார்ட்டையும் போயிட்டு கனெக்ட் இனிஷியேட்டிவ் வில்லேஜ் கனெக்ட் பண்ண வேணாம், பண்ணால் நல்லது. ஆனால் வெறும் உங்களுடைய நம்பிக்கை, எனக்கு என்னுடைய மாஸ்டருடைய வேலை மேலே நம்பிக்கை இருக்குது. அரை மணி நேரம் நான் ஒதுக்குறேன், பதினஞ்சு நிமிஷம் ஒதுக்குறேன். சோஷியல் மீடியா இருக்கிறவங்க டெய்லி இதை பற்றி ஏதாவது யூடியூப்பில் போடலாம், ட்விட்டரில் போடலாம், லிங்க்டின்ல எழுதலாம், ஃபேஸ்புக்கில் போடலாம், இன்ஸ்டாகிராமில் ரீல் பண்ணலாம். நிறைய விஷயங்கள் இருக்குது. அட்லீஸ்ட் யங்கர் ஜென்ரேஷன் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக தெரியும்.
வயசானவங்களுக்கு ட்ரெடிஷ்னல் மெத்தடில் போங்க. உங்கள் ஊரில் கோயில் இருக்கும், கோயிலில் போய் டெய்லி உட்காந்து எங்கள் கோயிலில் வரவங்க அனைவரும் ஆன்மீகத்தை நோக்கி வருகிறார்கள் பிரார்த்தனை பண்ணிட்டு பத்து நிமிஷம் பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க. மெதுவாக மெதுவாக, இதெல்லாம் ஸ்லோ மெத்தட். இன்னும் ஃபாஸ்ட்டாக போனால் தைரியமாக பேசுங்க. தாஜி அடிக்கடி சொல்கிறார், மூணு இடங்களில் ஃபோக்கஸ் பண்ணுங்கள், ஸ்கூலு, காலேஜு, கிராமம். இங்கே மூணுத்தில் தான் நம்மளுக்கு என்ட்ரி பேரியர் ரொம்ப கம்மி. யாருமே வேணான்னு சொல்கிறது இல்லை. ஏன்னா பசங்களுக்கு பாஸ் ஆகணும். பாஸ் ஆகணும்னா மைண்டு ஃபோக்கஸ்டாக இருக்கணும். மைண்டு ஃபோக்கஸ்டாக இருக்கணும்னா தியானம் தேவை. இது ரொம்ப ஈஸியாக பசங்களுக்கு புரியுது. அதனால் ஈஸியாக எல்லாரும் தியானத்தை ஒத்துக்கிறாங்க. இதே தான் காலேஜுக்கும். வில்லேஜில் இன்றைக்கி நம்ம ஃபாரஸ்ட் பை ஹார்ட்ஃபுல்னஸ், வில்லேஜில் இருக்கக்கூடிய பசங்களுக்கு பிரைட்டர் மைண்ட்ஸ், அவங்களுடைய வாழ்வாதாரம் இன்னும் பெட்டராகிறதுக்கான பல விஷயங்கள் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். போன வருஷம் அக்டோபரில் இதை செங்கல்பட்டில் ஆரம்பிக்கும் போது அந்த மாடலில் நம்ம வில்லேஜுக்கு போகும்பொழுது அந்த கிராமத்தில் இருப்பவர்கள் அவர்களுடைய வாழ்வாதாரத்தை இன்னும் பெட்டராக பண்ணுறதுக்கான விஷயத்தை சொல்லி கொடுக்கறதா ஹார்ட்ஃபுல்னஸ் சொன்ன மாதிரி தியானம்ட்டு நம்ம போகல, போகும்போது தியானத்தையும் சொல்லிக் கொடுப்போம். இப்படி பண்ணுங்க, இந்த மாதிரி விஷயங்களை பண்ணுங்க. இப்போ பயோ சார்கோல் ஒன்று ஆரம்பிச்சிருக்கு. இதை பற்றி பல வீடியோ நம்மளுடைய சேனல்லையே இருக்குது. அந்த பயோ சார்கோல்ன்றது இன்றைக்கி விவசாயிகளுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான தேவையாக மாறிட்டு வருது. இதே இன்றைக்கி இன்ஃபேக்ட் லண்டனில் போகும்போது பேசியிருக்காரு, அந்த யூடியூப்பில் இப்போ ரீசெண்டாக அவருடைய விசிட்டை பார்த்தீங்களான்னு தெரில, துபாயில் அதை பற்றி பேசியிருக்காரு. ஏன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய கனிம வளங்கள் குறைஞ்சிட்டு வருது, சாயிலினுடைய தன்மை குறைஞ்சிட்டு வருது. பயிர் வந்து முன்னாடிலாம் முப்போகம் நடந்த காலத்தில் இப்போல்லாம் வந்து ரெண்டு மூணு வருஷத்துக்கு விளைச்சலே இல்லாமல் போயிட்டுருக்கு. அதில் முக்கியமான காரணங்கள் அது மேலே இருக்கக்கூடிய நியூட்ரியன்ஸ், சாயிலினுடைய தன்மையெல்லாம் மாற ஆரம்பிச்சிடுச்சு. ஏன்னா நம்ம அந்தளவுக்கு சாயிலேருந்து எடுக்கிறோம். இதை எல்லாத்தையும் சரி பண்ணுவதற்கான விஷயங்களும் நம்ம ஹார்ட்ஃபுல்னஸில் சொல்லித்தரோம். இது உங்களுக்கு தெரியலனா இதற்குன்னு தனி டீமே இருக்குது. இதை மாதிரி பல விஷயங்கள் ஒரு வில்லேஜில் கிராமத்தில் போறீங்கன்னா அவன் மனசுக்கு பக்கத்தில் போனால் அவனோட விவசாயம் எப்படி நல்லா இருக்கணும், அவன் குடும்பம் எப்படி நல்லா இருக்கணும், இன்னும் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை நம்ம கொடுக்குறோம். வெறும் தியானம் மட்டும் சொல்லித்தரல. இது உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும் பொழுது நீங்கள் போய் பேசும்பொழுது நம்ம பொருளுக்கு நம்ம கை நீட்டி யார்ட்டையும் காசு வாங்குறதில்ல, வாங்கினது கிடையாது, வாங்க போகிறதில்ல. இதே நீங்கள் பிரைட்டர் மைண்ட்ஸு புத்தகம் கொடுக்குறோன்னா அந்த புத்தகத்துக்கு ஏதாவது காசு தான் வாங்குவோம். பிரைட்டர் மைண்ட்ஸுக்கு ஏதாவது ப்ரோக்ராம் நடக்குதுன்னா அந்த டீச்சருக்கான செலவுகள், கிட்டுக்கான செலவுகள் இருக்கும். ஆனால் நம்ம சொல்லிக் கொடுக்கக்கூடிய எந்த அறிவு சார்ந்த மனது சார்ந்த தியான சுத்திகரிப்பு பிரார்த்தனை விஷயங்களுக்கு நம்ம பணம் வாங்குறது கிடையாது. எல்லாருக்குமே தெரியும். இதை விட வேறு என்ன நம்ம பண்ண முடியும்? இதே தண்ணியை நேச்சர் கொடுக்குது, ஃப்ரீயாக சாப்பிட்றோம். பாட்டிலில் போட்டு கொடுத்தா ஒரு லிட்டர் இருபது ரூபாய்க்கு விற்கிறோம். நம்ம அது மாதிரி பண்ணுறதில்லை. என்னுடைய குருநாதருக்கு எனக்கு கிடைத்ததை எப்படி கொடுக்க வேண்டும்ன்ற எண்ணம் உங்கள் மனசில் வரணும். அது வந்ததுன்னா உங்களுடைய முயற்சிகள் வேறு மாதிரி மாற ஆரம்பிக்கும். இல்லை நான் ஐம்பது அறுபது வயசு வரைக்கும் ஜாயின்ட் ஃபேமிலியில் எப்பவுமே பார்த்தீங்கன்னா ரெண்டு பசங்க உதவாகரியாக இருப்பாங்க.
அவங்க ஏன் பிறந்தான்னு தெரியாது, நான் பிறந்துட்டான்னு சொல்லி அப்பா அம்மா இருப்பாங்க, கூட இருக்கும் பரவாயில்ல ஓரமாக இருந்துட்டு போகிறாங்க. எங்கள் குடும்பத்துலையும் நான் அது மாதிரிலாம் பார்த்துருக்கேன். இப்போ எல்லாம் நியூக்ளியர் ஃபேமிலியாக போயிடுச்சு. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபே சாயங்காலம் தான் பார்த்துக்கிறாங்க. அந்த மாதிரி ஆயிடுச்சு. அப்பப்போ நீ அந்த ரூமில் இரு, நான் இந்த ரூமில் இருக்கேன், வேணுங்கிற போது டின்னர் ரெடின்னு வாட்ஸ்அப்பில் அனுப்புவாங்க, போய் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போயிடும், அவங்க ரூமுக்கு போயிடும். ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பெரிய கூட்டு குடும்பம் சின்ன வயசில் நல்லா ஞாபகம் இருக்குது. ஒரே ஆள் தான், யார் வராங்க, யார் படுக்கிறாங்க, யார் அண்ணன், யார் தங்க, யார் கசுன்னே தெரியாது, எல்லாரும் ஒன்றா இருப்போம். வளர்ந்ததுக்கப்புறம் தான் இவர் வந்து இவங்க சித்தியோட பொண்ணு, இவர் பெரியப்பாவோட பையன்றெல்லாம் வய வளர்ந்து வந்து எல்லாரும் ஒன்றா இருக்கும். அந்த காலகட்டம் இனிமேல் வருமானு தெரியாது. ஆனால் அந்த காலகட்டத்தை நோக்கி போனோன்னா நம்மளுடைய மனசு விரிவாகும். எல்லாரும் நம்மளால் என்ன கொடுக்க போகிறோம், ஆன்மீகத்தை பற்றி எல்லாருக்கும் பேசுவோம். இது சொல்கிறதுக்கு உங்களுக்கு என்ன வேணும்? நேரம் வேணும். உங்களுடைய எண்ணம் வந்து குருநாதருடைய பயிற்சியை பற்றி எல்லாருக்கும் சொல்லணுன்ற எண்ணம் வேணும். இதன் மூலமாக எனக்கு உண்மையாகவே எனக்கு பலன் நான் அடைந்திருந்தால், உங்களுக்கு பலன் அடையலைங்க, நானும் பத்து வருஷம் தியானம் பண்ணிட்டேன், எந்த விதமான முன்னேற்றமும் தெரியலன்னா உங்களுடைய ப்ரிசெப்டரையோ உங்களுடைய சென்டர் கோஆர்டினேட்டரோ இல்லை ஜோனல் கோஆர்டினேட்டரோ போய் கேளுங்க. நான் பத்து வருஷம் தியானம் பண்ணுறேன், அஞ்சு வருஷம் தியானம் பண்ணுறேன், எனக்கு எந்த விதமான முன்னேற்றமோ மாறுதலோ தெரியவில்லை. ஆனால் எனக்கு முன்னேற்றமும் மாறுதலும் தெரிஞ்சிடுச்சுன்னு சொன்னால் ஒரு தன்மையானது பெரும் தன்மையிலிருந்து கொடுக்கும் தன்மைக்கு மாறும். அந்த கொடுக்கும் தன்மைக்கு எப்போ நீங்கள் மாறுறீங்களோ உண்மையான ஆன்மீக முன்னேற்றம் அப்போ தான் வரும். எப்படி பண்ணன்றதை நான் உங்கள்கிட்ட விட்டுறேன். நான் சொல்லக்கூடிய பல விஷயங்கள் பல முறை பல மேடைகளில் சொல்லியாச்சு. பெரும் தன்மையிலிருந்து கொடுக்கும் தன்மைக்கு வேகமாக நாம் முன்னேறுவோம் அப்படின்ற பிரார்த்தனையுடன் முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.